தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வாயிலாக நடத்தப்பட்ட தொகுதி இரண்டுக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்று கருவூலம் மற்றும் கணக்குத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நேரடி நியமன கணக்கர்களுக்கு ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனித வள மேம்பாட்டு அமைப்பு தொடர்பான அடிப்படை பயிற்சி மாவட்ட கருவூலத்தில் நடைபெற்றது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பில் உருவாக்கப்பட்ட மேம்பாடுகள் குறித்தும் அந்த மென்பொருளை சரியான முறையில் உபயோகித்து அதன் வாயிலாக பட்டியலை பிழையின்றி தயார் செய்வது குறித்தும் பயிற்சி வழங்கப்பட்டது. இப்பயிற்சியில் அரசு ஊழியர்களுக்கான ஊதிய பட்டியலை ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பின் மூலம் பிழையின்றி உருவாக்குவது குறித்தும், பணம் மற்றும் வழங்கும் அலுவலர்களால் தொடர்புடைய கருவூலங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும் ஊதிய பட்டியலை சரியான முறையில் தணிக்கை செய்து அனுமதிப்பது தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மேலும் சம்பளம் சாரா பட்டியலான மின் கட்டண தொகை, தொலைபேசி கட்டணம் மற்றும் வாடகை கட்டணம் போன்றவற்றை ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பின் வாயிலாக பிழையின்றி தயாரிப்பது குறித்தும் பயிற்சி, பணம் மற்றும் வழங்கும் அலுவலர்களிடமிருந்து பெறப்படும் சம்பளம் சாரா பட்டியலை உரிய முறையில் தணிக்கை செய்து தொகையினை அனுமதிப்பது தொடர்பான பயிற்சிகளும் நேரடி நியமன கணக்கர்களுக்கு வழங்கப்பட்டன. களஞ்சியம் என்ற ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பின் மேம்படுத்தப்பட்ட மதிப்பான களஞ்சியம் என்ற மென்பொருள் பயன்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேற்காணும் பயிற்சிகள் அனைத்தும் நீலகிரி மாவட்ட கருவூல அலகை சார்ந்த உதவி கருவூல அலுவலர் செந்தில்குமார், சார் கருவூல அலுவலர் சரவணன் மற்றும் கண்காணிப்பாளர் ராஜ்குமார் ஆகியோர்களால் வழங்கப்பட்டது.
எக்ஸஸ் பண்ணிட்டோம். கவர்மெண்ட்டோட பணம் இப்படி போயிடுச்சு. இது எப்படி வந்து மீட்டுறது? இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டியில் யார் யார் அப்படின்னு சொல்லி வரும். யார் யாரெல்லாம் இந்த பில்லை டச் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. யார் பில்லு கடைசியில் யார் பாஸ் பண்ணோம்? ட்ரெஸரி தான். அப்போ நீ ஹெச்ஆர்ஏ கூட ஏன் பார்க்காம அந்த பில்லை பாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்பு நம்ம மேலே சுமத்தப்படுது. சரியா? அப்போ ச சம்பள பில்லை ஈவன் தோ அது வந்து என்கிரிப்டட் இன் பேரோல், அதுவே ஜெனரேட் பண்ணுவோம், அதுவே பா.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.